அப்புறம் அது இல்லாமல் முப்பது ஆண்டுகளாக ஒருத்தர் கல் வீடு எல்லாம் செங்கல்லாம் வச்சு நல்லா அனுபவம் பண்ணிக்கிட்டு இருக்காரு, முப்பது ஆண்டுகளுக்கு மேலே இருக்கிறார், பார்த்தாலே தெரியுதுன்னா அதுக்கான குறிப்புகள் எல்லாம் அவர் எழுதி இவங்களுக்கு நான் வந்து முப் சென்ட் பட்டா தரேன் அப்படின்னு அவர் கொடுக்கணும். காலியாக இருக்குது, காலியாக இருக்குது வந்து பார்த்தேன். ஆனால் ஓனர் இவங்க வந்தாங்க, இவங்க இதுக்கு இந்த காலியாக இருக்கிற இடத்துக்கு பத்திரம் கொடுத்தாங்க. இந்த பத்திரம் இந்த ஜிஓ என்னைக்கு போட்டாங்களோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல இந்த ஜிஓ போட்டாங்க. இந்த ஜிஓவுக்கு முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி, இந்த ஜிஓவுக்கு முப்பதாம் ஆண்டுக்கு முன்னாடி ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தி ஏழுக்கு முன்னாடி அவர்கள் கிரைய பத்திரம் வைத்திருந்தால், அல்ல அந்த நிலத்திற்கு நீதிமன்ற தீர்ப்பு வைத்திருந்தால், அல்லது அந்த நிலத்துக்கு வேறு ஏதோ ஆவணங்கள் இது என்னதுதான் அதோட நான்கல்லை பொருத்தி போகணும், வேற சொத்தா இருக்கக்கூடாது. இப்போ இருக்கிற நான்கல்லையும் அப்போ இருக்கிற நான்கல்லையும் இருந்தால் அன்னைக்கே அவர்களுக்கு நத்தம் பட்டா கொடுக்கலாம். காலியாக இருந்தாலும் கொடுக்கலாம், ஆனால் பத்திரம் இருக்கணும். ஒன்று அனுபவம் இருக்கணும், அல்லது பத்திரம் இருக்கணும். அனுபவம் தெளிவாக இருக்கணும். அதாவது இவர் தான் வசிக்கிறாருன்ட்டு வீடு இருக்கும், பின்னாடி முள்ளுக்காடு இருக்கிறதெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. அதை புறம்போக்காக சர்க்கார் காலி நத்தமாக மாற்றிடுவாங்க. அந்த நத்தத்தில் இன்னொன்று செஞ்சாங்க சார். என்ன செஞ்சாங்கன்னா, ஒருத்தர் முப்பது சென்ட் வச்சிருக்காரு அப்படின்னா அவர் பதினஞ்சு சென்ட்டில் வீடு கட்டி நல்லா அனுபவிச்சிருக்காருன்னா அந்த பதினஞ்சு சென்ட்டை அவருக்கு பட்டா கொடுத்துட்டு மீதி பதினஞ்சு சென்ட் அவங்களுக்கு பத்திரம் இல்லை அனுபவம் இல்லைன்னா அதை எடுத்து கட் பண்ணி மூணு அஞ்சு சென்ட்டாக மாற்றினாங்க. இப்போ நம்ம அண்ணன் ஒருத்தர் வந்தார், டவுனில் நான் ரெண்டு சென்ட் பட்டா அஞ்சு சென்ட்டில் மெட்ராஸில் வசிக்கிறார், ரெண்டு சென்ட்டுக்கு தான் இப்போ இலவச பட்டா கொடுக்க முடியும். அவர்கிட்ட ரெண்டு சென்ட் பட்டா வாங்கிட்டா மீதி மூணு சென்ட் அவங்க புறம்போக்கு வாங்கிட்டு போயிடுவாங்க. இப்போ போயிடுவாங்க. அது பண்ணாதீங்கன்னு இப்போ நான் சொன்னேன், அப்ளை பண்ணாதீங்க, கோர்ட்டில் அட்வர்ஸ் பர்சன் போட்டுடலாம் அஞ்சு சென்ட்டுக்கு. அவன் பட்டா கொடுன்னு உள்ளே போனீங்கன்னா மீதி மூணு சென்ட் புறம்போக்கு ஆகிடும். ஏன்னா அவனுக்கு லிமிட் ரெண்டு சென்ட் தான் சென்னையில் கொடுக்க, மூணு புறம்போக்கு ஆகிட்டு போயிடுவான். நாற்பது வருஷமாக அனுபவிக்கிற உன்னை உரிமையிலேருந்து வெளியேற்றிடுவாங்க. ரைட்டா? அன்னைக்கு என்ன பண்ணாங்கன்னா, மிகுதியாக நிலம் இருக்குது, முப்பது சென்டெல்லாம் மிகுதி வீட்டு மனை அப்படின்றதுல மீதியை கட் பண்ணி மிகுதி நிலங்களை கட் பண்ணி காலி நத்தமாக வகைப்படுத்தி நிலமற்ற வீடற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும். நிலமற்ற வீடற்றவர்களுக்கு ஒப்படை பட்டா கொடுக்க வேண்டும். அந்த ஊர்லேயே அந்த நல வீடு இல்லாமல் இருந்தால் அந்த காலி நத்தத்துக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி காலி நத்தத்துக்கு வகைப்படுத்துறதுக்கு அவங்க ஏற்பாடு பண்ணிட்டு போனாங்க. அதற்கு பிறகு இந்த நத்தத்தில் சர்வே நடந்துகிட்டே இருக்கு. ரெண்டு பேருக்கு பிரச்சனை, ஒரே சொத்துக்கு ரெண்டு பேருக்கு பிரச்சனை. இது ஒண்ணுதான் என்னதா அப்படின்னா அவர்கள் நத்தம் நிலுவை என்று வைத்து விட வேண்டும். அவர்கள் என்ன வைக்கணும்? நத்தம் நிலுவை என்று வைத்து விட வேண்டும். நத்தம் பெண்டிங் நிலுவையில் வச்சுட்டு போயிடணும். இப்போ தமிழ்நாட்டில் ஈரோடு பக்கம் கொங்கு பகுதியில் எல்லா கிராமங்களையும் நிலுவை இருக்கு. என்னது?
எல்லா கிராமங்களையும் நிலுவை இருக்குது. கொங்கு பகுதியில் மட்டும் ஸ்பெஷல் கேஸ். கிராம திருவள்ளூர் செங்கல்பட்டுலாம் கிராமத்துக்கு ஒரு கிராம நத்தம் நிலுவை, ஒரு வீடு ரெண்டு வீடு இருக்கும் கிராமத்தில். மொத்த கிரா மாவட்டமே நத்த நிலுவை. அப்படின்னா என்னென்னா சர்வே நடக்கலை, அதுக்குள்ளே தொண்ணூற்றி ஏழுக்குள்ளே சர்வே நடக்கணும், அது நடக்க முடியல, அதுக்குள்ளே அதில் வந்து பெண்டிங்னு போட்டு எழுதிட்டு போயிட்டாங்க. இப்போ அந்த அந்த பிரச்சனை அங்கே இருக்குது. அப்போ நத்தம் பட்டால என்னென்னா மொத மொத வந்து அளந்து பார்த்து இவன் இந்த இடத்துல தான் இருக்கிறாங்கன்னு சொன்னால் அதுக்கு பேர் நத்தம் தோராய பட்டான்னு பேர். ஃபஸ்ட்டு டாக்குமெண்ட் உங்கள் கையில் கொடுப்பாங்க. இது இது ஒரு படிவம், படிவம் ஒன்று, படிவம் ரெண்டு, படிவம் மூணுன்ட்டு வந்து அளந்தது, வந்து விசாரித்தது, உங்களை கூப்பிட்டு விசாரித்தது, நத்தம் நிலுவை இருக்குதான்னு பார்க்கறது, அதுக்கப்புறம் நத்தம் பட்டா கொடுக்கறது, இதெல்லாம் ஒரு படிவம் ஒன்று ரெண்டு மூணு. படிவம் ஆறு தான் உங்களுக்கு வந்து படிவம் இந்த நத்தம் தோராய பட்டா. இறுதி பட்டா படிவம் ஏழு. அதுக்கப்புறம் நத்தம் தூய பட்டான்னு அவங்க கொடுக்கணும், அந்த பட்டா அவங்க கொடுக்கணும். பல ஊரில் தோராய பட்டாவோட நின்று போச்சு, தூய பட்டா கொடுக்கல. தமிழ்நாட்டில் தூய பட்டா கொடுக்கல. இப்போது தோராய பட்டான்னு வீட்டில் இருக்கும், பார்க்கும்பொழுதே தெரியும். கரெக்ஷனை அன்றைக்கே போட்டிருக்கணும். வந்து கரெக்ஷனை திருத்தத்தை அன்றைக்கே போட்டிருக்கணும், அது போடலை. சாமானியர்கள் அதை வாங்கி வச்சுட்டாங்க. இப்போ ரீசெண்டாக போன மா மானிய கோரிக்கையில் தான் இந்த தோராய பட்டுக்களெல்லாம் இனி ஆன்லைனில் ஏற்றுறோம், இனி டீம்டாக அது தூய பட்டாவாக மாறிடுச்சுட்டான். என்னது அப்படியே இப்போ இனி எல்லாமே அந்த சட்ட ப்ராசஸ் படி இனி எல்லாமே பட்டா அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க. தூய பட்டா. நத்தம்ல நிறைய பிரச்சனை என்னென்னா அளக்காதது, குழப்பம் இருந்ததுனால யூடிஆர் படி சீக்கிரம் ஆன்லைன் பண்ண முடியல, சீக்கிரம் ஆன்லைன் பண்ண முடியல. இப்போ தான் லேட்டாக, ரொம்ப லேட்டாக யூடிஆர் என்றைக்கும் ஆன்லைன் பண்ணிட்டாங்க, நத்தத்தை இப்போ தான் ஆன்லைன் பண்ணாங்க. இந்த பிரச்சனை இருக்கிறதுனால இப்போ ஆன்லைன் பண்ணதுலேருந்தையும் பிரச்சனை. ஆன்லைன் பண்ணதுலேயும் என்ன பிரச்சனைனா, இப்போ ஒரு இடத்துல நத்தம் புறம்போக்கு நிலம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. நத்தம் புறம்போக்கு நிலம் இருக்குது, அது புறம்போக்கு, அதில் ஒரு கோயில் இருந்தால் நத்தம் புறம்போக்கு கோயில் அப்படின்னு எழுதணும் கணக்கில். பாதை இருந்தால் பாதை புறம்போக்கு பாதைன்னு எழுதணும். சாலைனா சாலைன்னு எழுதணும். களம் இருந்தால் விவசாய களம் இருந்தால் களம்னு எழுதுவாங்க. மேடை இருந்தால் மேடை, பொது மேடை ஊரில் வச்சுருப்பாங்க, திருவிழா மேடைனா மேடை. கிணறு இருந்தால் கிணறுன்னு எழுதுவாங்க. இப்போது ஆன்லைனில் என்ன பண்ணிட்டாங்கன்னா எல்லாமே சர்க்கார்னு எழுதுறாங்களே தவிர அந்த குறிப்பை ஆன்லைனில் எழுதுறதில்லை. எது எழுதுறதில்ல? மேடை, கோயில், குளம். அப்போ இப்போ என்ன நடக்குதுன்னா நத்தத்தில் இருந்த சாமானியர்களுடைய அனுபவ உரிமையை கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்க பார்க்குறாங்க. என்ன பார்க்குறாங்க? கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்க பார்க்குறாங்க. சாமானியர்களுக்கான உரிமையை எடுக்க பார்க்குறாங்க இப்போ ஆன்லைன் ஆகிறதன் மூலமாக. அப்போ நாம் நத்தத்தில் உங்களுக்கு பட்டா, நத்தத்தில் பிரச்சனை, என் பேர் ஏறலை, சர்க்கார் காலி நத்தத்துலன்னா முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி அனுபவம் இருக்கிற பத்திரம் உங்ககிட்ட இருந்தால் நாம் அப்பீல் பண்ணலாம். நம்ம அண்ணன் அப்பீல் பண்ணி முத முத திருவள்ளூர் மாவட்டம் ஃபஸ்ட்டு ஃபைல் அவர் பெண்டிங்கில் நிற்கிது, ரெண்டு வருஷமாக பெண்டிங்கில் இருக்கானே. ஆமாம், ஒரு சாமானியர் என்ன கோர்ட்டு இருட்டுக்கெல்லாம் போகல, பிடிச்சி திருவள்ளூர் மாவட்டத்தில் முத முத நத்த மேல்முறையீடு கிரிஜா வைத்தியநாதன் ஜீவோ படி ஃபைல் நகர்த்துறாரு. அந்த மாதிரி கிட்டத்தட்ட இது வரைக்கும் வந்து இதை கொடுப்போம், ரிலீஸ் பண்ணுவோம், வேலையை செய்ய ஆள் கிடையாது. எது கா சர்க்கார் காலி நத்தம்னு போட்டதை மறுபடியும் திரும்பி அந்த மக்களுக்கு வழங்குறதுக்கு சர்க்குலர் இருக்கே தவிர அந்த மனுவை மூவ் பண்ணி அதை நகர்த்துறதுக்கு ஆள் கிடையாது. தமிழ்நாடு முழுக்க அந்த மனு கிட்டத்தட்ட ஒரு ஐநூறுக்கு மேலே கடந்த ஏழு ஆண்டுகளாக நம்ம அனுப்புகிறோம். ரெண்டு மனுக்கள் தான் இது வரைக்கும் ரிலீஸ் ஆகிருக்கு. ரெண்டு மனுக்கள் தான் இந்த நத்தத்தில் அவங்க கொடுக்குறாங்க. பெண்டிங் பெண்டிங் விசாரணை பெண்டிங்னு வச்சுருக்கிறாங்க. அப்போ இதெல்லாம் இதெல்லாம் அந்த நடைமுறையெல்லாம் நத்தத்தில் நம்ம சிம்பிளிஃபை பண்ண வேண்டிய நிலைமை இருக்குது. இப்போ புரிஞ்சுக்கொள்ள வேண்டியது ஒன்றே ஒன்று தான், சர்க்கார் காலி நத்தம்னு என்று இருந்தாலே நம்மால் வந்து நிச்சயமாக அதுக்கு பட்டா வாங்கிவிட முடியும். சில ஊரில் நத்தம் பட்டாலே இவர் இருப்பார். நத்தம் சர்க்கார் காலி மனை இருக்குல்ல, அங்கே இவர் வீடு கட்டியிருப்பார். வீடெல்லாம் கட்டி லைன் வீடெல்லாம் அந்த ஓஎம்ஆரில் ஈசிஆரில் வளரும் பகுதிகளெல்லாம் வீடு கட்டியிருப்பார். வீடு கட்டிட்டு அதை விற்றுருவார். பத்திரமா ஆகிட்டு இருக்கும், பத்திரமா ஆகிட்டு இருக்கும். பத்திர ஆஃபீஸில் இப்போ என்ன சொல்லிட்டானா, ஏற்கனவே பத்திரம் போட்டதுக்கு நான் பத்திரம் போட்டு கொடுத்துட்றேன், ஆனால் முன் பத்திரம் இல்லாமல் இப்போ ஏதாவது சர்க்கார் காலி நத்தம் பத்திரம் பதிய வரேன்னா நான் பதிய மாட்டேன் அப்படின்னு அங்கே ப பதிவு நிறுத்திட்டாங்க. அப்போ நத்தத்தை பற்றி உங்களுக்கு இருக்கிற சிக்கல், உங்கள் பே அதாவது நத்தம் சர்வேல உங்கள் பேர் வரல, உங்களுக்கு உரிமை இருக்குது, எது இருந்தாலும் தகவல் பெறும் உரிமை சட்டம் மூலமாக அதுக்கான மூல ஆவணங்கள்லாம் எடுத்து அதன் பிறகு மேல்முறையீடு செய்யணும். அது நிறைய வகுப்புகளில் நான் உங்களுக்கு நான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆனால் இன்றைக்கி நத்தத்தில் என்னென்னா, தூங்கிட்டீங்கன்னா இப்போ மனுக்கள் இன்னும் ரெண்டு ஆண்டுகள் போகலை, இன்னும் மூன்று ஆண்டுகள் உங்களுக்கு போகலைன்னா எல்லா நிலங்களுக்கும் ஆதார் நம்பர் வருது, பூ ஆதார்னு பேர். இப்போ நம்ம தனிப்பட்ட நபருக்கு ஆதார் எப்படி இருக்கோ அதுபோல் சாமானியர்களே உங்களுக்கும் பூ ஆதார் நம்பர் வந்துடும். அந்த ஆதாரில் அரசுன்னு போயிடுச்சுன்னா ஏற்கனவே ஆன்லைனில் ஏறின இதையே அப்பீலுக்கு போகணும், ஏற்கனவே நத்தம் கணக்கில் இருக்கிறதும் புறம்போக்குன்னு இருக்கிறது அப்பீலுக்கு போகணும், இப்போ ஆன்லைனில் இருக்கிறதும் அப்பீல் போகணும், நாளைக்கு ஆதாரில் இருக்கிறதும் அப்பீல் போகணும். காம்ப்ளிகேஷன் ஆகிட்டே இருக்கும். காம்ப்ளிகேஷன் ஆகிட்டே இருக்கும். இதை பற்றி விழிப்புணர்வு இல்லாமல் நத்தத்தில் இருந்தீங்கன்னா நாளைக்கு அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ரெண்டு சென்ட் இலவச பட்டா தரேன், அஞ்சு சென்ட்டில் ரொம்ப வருஷமாக வீடு கட்டிட்டேன், மூணு சென்ட் இலவச பட்டா தரேன், மீதி மூணு சென்ட் நீ வந்து நீ உங்களுக்கு பத்திரம் இருக்கும் ரைட்டாக இருந்தாலும் நாங்கள் கொடுக்க மாட்டோம், மார்க்கெட் வேல்யூ கைட்லைன் வேல்யூவுக்கு நீங்கள் பட்டா பணம் கட்டினா தான் மீதியை நான் கொடுப்பேன் அப்படின்னு அரசு நாளைக்கு மறுபடியும் உங்ககிட்ட விற்பனை செய்ய ஆரம்பித்து விடுறது. அதனால் முன்கூட்டியே இப்போ இருக்கிற சட்ட வாய்ப்புகளை பயன்படுத்தி நாம் அதை செய்யணும். எதிர்காலத்தில் நத்தம் சம்பந்தமாக பட்டா, இந்த ஒப்படை பட்டா கொடுக்குறதுல இதிலெல்லாம் என்னென்ன காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கோ அதெல்லாம் சாமானியனுக்கு கிடைக்காம இருக்கிறது எல்லாமே வந்து நாம் நிச்சயமாக மேல் அதாவது சட்டத்திலே போய் கரெக்ஷன் பண்ணணும், அரசு எந்திரத்திலே போய் கரெக்ஷன் பண்ணுற வேலைகளை நம்ம பார்க்கணும். நாமளும் மனு கொடுக்கணும், வேலை செய்யணும், நகரணும். நமக்கு சட்டத்தில் என்ன இருக்கோ அதையும் வந்து சரி பண்ணணும் என்பதுதான் ரொம்ப முக்கியமானது. நான் என்னுடைய கருத்தரங்கத்தினை முடிக்க வெகு விரைவில் முடிச்சிடுறேன். ஏன்னா வர ஆரம்பிச்சிட்டாங்க, புத்தக வெளியீட்டு விழா நிகழ்ச்சி ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது கேள்விகள் ஏதாவது இருந்துச்சுன்னா ஒரு ஐந்து நிமிடம் உங்ககிட்ட பேசிட்டேன்னா நான் வகுப்புக்கு போயிடலாம். ஏதாவது கேள்வி நான் பேசணும் சார், ஏதாவது பொதுவாக நத்தம் சம்பந்தமாக யூடிஆர் சம்பந்தமாக ஏதாவது கேள்விகள் இருந்தால் எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி அர்த்தமான கேள்வியாக கேளுங்க. ஆ பேசுங்க.
மைக் இப்போ ஒன்று வாங்கியிருக்கோம்.
அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். இந்த ஐயா சொன்ன மாதிரி இந்த நத்தம் இதெல்லாம் இப்போ ஆன்லைன் ஏற்றும் போது பேர் கூட தவறாக வந்துருங்க. யூடிஆரில் தான் தப்பு பண்ணாங்கன்னு பார்த்தா இப்போ நத்தத்தில் கூட அந்த ஆன்லைன் ஏற்றும் போது பேரை மாற்றி மாற்றி போடுறாங்க. இதுக்காகவே பல தடவை அலைய வேண்டியது இருக்குது. யூடிஆர்லேயே நான் ரெண்டு கேஸு இப்போது டிஆர்ஓ வரைக்கும் போய் தள்ளுபடி பண்ணி அப்புறம் ரெவன்யூ நில நிர்வாக ஆணையருக்கு போய் அவங்களும் நீங்கள் சிவிலுக்கு போங்கன்ட்டாங்க. இப்போ சிவிலில் நேற்று தான் கொடுத்துட்டு வந்திருக்கேன்.
என்ன கவனிக்கல?
அதாவது இந்த ஆன்லைனில் இப்போ நத்தம் ஏற்றும் போது பேரெல்லாம் தப்பு தப்பாக ஏற்றிட்டாங்க. என் பொண்ணு பேர் வசுமதி வாசுமால் அப்படின்னு போட்டான். என் அக்கா பேர் திருமதிக்கு திருமா ஜெயகாந்த் அம்மாள்ன்றதை அம்மான்னு போடுறாங்க. இந்த ஒரு எழுத்து பேர் எவ்வளோ ஒரே ஒரு யூடிஆரில் ஒரே இன்சூரன்ஸ்.